நவம்பர் 5 உலக சுனாமி விழிப்புணர்வு நாள். இதுவரை உலகில் 58 முறை சுனாமி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இறந்தவர் எண்ணிக்கை 2,60,000க்கும் மேற்பட்டோர். குறிப்பாக 2004இல் டிசம்பரில் இந்திய பெருங்கடலில் நிகழ்ந்த சுனாமி இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பலி. இந்த புயலானது கடலுக்கு அருகே வாழும் மக்களின் வாழ்வையை பலத்த சேதத்தை விளைவையும் ஏற்படுத்தி சென்றது. சுனாமி வருவதற்கான சாத்தியக்கூறுகளை தொடர்ந்து கண்காணிப்பது, முன்கூட்டியே எச்சரிக்கை விடுப்பது, தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது என பல முக்கியத்துவம் இதற்கு பிறகுதான் உணரப்பட்டது. 2015 டிசம்பர் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 5 சுனாமி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நாளாக அனுசரிக்க ஐநா சபை தீர்மானித்தது. ஜப்பான் நாடுதான் சுனாமியால் அதிக பாதிப்புகளை எதிர்கொண்ட நாடாகும். சுனாமி தொடர்பான ஜப்பான் நடைபெற்ற சொல்லப்படக்கூடிய இனாமுரா ஹெஹி என்ற கதையினை கௌரவிக்கும் விதமாக நவம்பர் 5 சுனாமி விழிப்புணர்வு நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டது.